ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து விஜயோட ரூம்க்கு தூங்குறதுக்காக வராங்க. விஜயா வந்து மீனா வந்து யார் யார் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணுமோ அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து பாய் கீழே போட்டு படுத்துடுறாங்க. விஜயா கொரட்டை விடுற சவுண்டில் ரோகிணிக்கு வந்து தூக்கம் வர மாட்டேங்குது. ஹாலுக்கு வந்துடுறாங்க. முத்து வந்து கதை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை தூங்க விடாமல் பண்ணுறாரு. மனோஜும் ஹாலுக்கு வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஹால்லேயே தூங்கிடுறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மீனா வந்து லேட்டாக எந்திச்சு வராங்க. டிஃபன்ல யார் செய்வா, நல்லா தூங்கி எந்திச்சு வர அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அண்ணாமலை வந்து சொல்றாரு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏன் நீ சமைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டிஃபன் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனோஜும் வராங்க. ஸ்ருதியும் ரவியும் வராங்க. விஜயா வந்து மீனா வந்து சமைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்ருதியும் ரவியும் வெளில போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றாங்க. அதே மாதிரி மனோஜும் ரோகிணியும் வெளில போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றாங்க. முத்து வந்து மீனாவுக்காக கஞ்சி வச்சிருக்காரு. நீயும் புருஷன் மட்டும் நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அந்த பிளேஸ்ல இருந்து போயிடுறாங்க. மீனாவுக்கு என்ன ஃபீவர் அதிகமா இருக்கு, வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூப்பிடுறாரு. Thank you.